வணக்கம். இன்றைக்கி கோதுமை அடை செய்யலாங்க. கோதுமை அடை செய்கிறதுக்கு வெங்காயம் போட்டுக்கலாங்க. பொடியாக அரிஞ்ச வெங்காயம், கட் பண்ண கருவேப்பிலைங்க கட் பண்ணி போடணும். அப்போ தான் அப்படியே சாப்பிடுவாங்க. இல்லைன்னா அதை பிச்சு பிச்சு எடுத்துகிட்டு இருப்பாங்க குழந்தைங்க. அதனால் கருவேப்பிலையை கட் பண்ணி போடணுங்க. மல்லித்தழை கொஞ்சம், சீரகம் கொஞ்சமாக, சோம்பு கொஞ்சமாக, மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் போடுறேங்க. நீங்கள் பச்சை மிளகா உங்களுக்கு பிடிக்கும்னா பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூன் போடுறேங்க. 2 ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கிறேங்க. இந்த கப்பில் 4 கப் கோதுமை மாவு போட்டுக்கிறேங்க. கோதுமை அடைக்கி தேவையான உப்பு போட்டுக்கிறேங்க. இது எல்லாத்தையும் நல்லா புரட்டி விடலாங்க. வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழை, சீரகம், சோம்பு, உப்பு, மஞ்சள் பொடி போட்டுக்கிறேங்க. காரத்துக்கு மிளகாய் பொடி போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. புரட்டியாச்சுங்க. இப்போ லைட்டாக வெது வெதுன்னு சூடு பண்ண தண்ணி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி புரட்டலாங்க. இந்த மாவு கூட வெஜிடபிள்ஸ் எல்லாம் போடலாங்க. கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் இதெல்லாம் போட்டு செய்யலாங்க. அப்புறம் தேங்காய் பூ போடலாங்க. இல்லைன்னா தேங்காய் பல் போடலாம். இதெல்லாம் ஆப்ஷன் தாங்க. உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் இது கூட சேர்த்தி செய்யலாங்க. நான் அதெல்லாம் போடல. இந்த மாதிரி செஞ்சால் இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டால் அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் தேங்காய் பூ போடுறது ரொம்ப பிடிக்கும்னா போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, கோதுமை அடைக்கி ரெடி பண்ணியாச்சு. தோசைக்கல் சூடாக இருக்குங்க. இப்போ நம்ம கோதுமை அடை போடலாங்க. மாவை கையில் எடுத்து இப்படியே நான் தட்டுறேங்க. கொஞ்சமாக கையில் தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி அடை மாதிரி தட்டலாங்க. உங்கள்கிட்ட வாழை இலை இருந்தால் தட்டி போடலாங்க. இல்லைன்னா பிளாஸ்டிக் கவர் இருந்தால் இந்த மாதிரி தட்டி தோசைக்கல்லில் போடலாங்க. நான் வந்து இப்படியே போடுறேங்க. இதே மாதிரி பக்கத்து கல்லுலேயும் போட்டுக்கிறேங்க.
தண்ணி தொட்டு இந்த மாதிரி நம்ம தட்டி விடணுங்க. இப்போ நல்லா அடையாக வருங்க. பார்த்து கை சுட்டுக்காமல், தோசைக்கல் சூடாக இருக்கும், பார்த்து நம்ம பக்குவமாக தட்டணுங்க. இப்போ இது வேகட்டுங்க. அடைக்கி எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அடையை திருப்பி போட்டுக்கலாங்க. இந்த கோதுமை அடைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கோதுமை ரொட்டின்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க, ரெடி ஆயிருங்க, எடுத்துக்கலாம். கோதுமை அடை ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துக்கலாங்க. நம்ம வெறும் கோதுமை தோசையாக ஊற்றி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி வெங்காயமெல்லாம் போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ தாங்க, கோதுமை அடை ரெடி ஆயிடுச்சுங்க. இதை கோதுமை ரொட்டின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே வேண்டியது இல்லைங்க. அப்படியே எதுவுமே இல்லாமல் சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இதுக்கு தேங்காய் சட்னி நல்லா இருக்குங்க. தேங்காய் சட்னி குழம்பு இந்த கோதுமை அடைக்கி செஞ்சுருக்கிறேங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.